ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தவெகவோட பொதுச் செயலாளரை மாற்றும் விஜய் சார், அதிர்ச்சியில் புஸ்ஸி ஆனந்த் ஆதரவாளர்கள். ஸோ நடந்தது என்ன, உண்மை என்ன அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கரூர் பிரச்சனை ஆரம்பிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா தவெகவோட இரண்டாம் கட்ட தலைவரான புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தலைமறைவாக இருந்தாங்க. இதற்கு விமர்சனம் எழுந்திருந்தாலும் இரண்டாம் கட்ட தலைவரான ஆதவ் அர்ஜுனா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. கரூர் சம்பவத்திற்கு முன்னாடியும் பின்னாடியும் ஸோ ஒரே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு துணையாக வந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா இவங்க மீது கலவரத்தை தூண்டும் வகையில் கருத்தை வெளியிட்டதாக புகார் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருந்தது. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து இருந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆதவ் அர்ஜுனா இவங்க தான் சரியாக இருப்பாங்க அப்படின்னு விஜய் சார் நினைப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கூடவே நின்னது ஸோ ஆதவ் அர்ஜுனா இவங்க தான். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தலைமறைவாயிட்டாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால விஜய் சார் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் இவங்களே இருக்கலாமா அல்லது ஆதவ் அர்ஜுனா இவங்க போலாமா அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.